பிரைஸ் லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் முதலாவதாக ஒரு பாடலை பாடுவோம். தேவா உம் சமூகமே எனது பிரியமே, தேவா உம் சமூகமே எனது பிரியமே. வானத்தின் வாசல் நீரே, வாழ்க்கையின் அப்பம் நீரே. வானத்தின் வாசல் நீரே, வாழ்க்கையின் அப்பம் நீரே. தேவா உம் சமூகமே எனது விருப்பமே. நம்பிக்கை தெய்வம் நீரே, நங்கூரம் என்றும் நீரே. நம்பிக்கை தெய்வம் நீரே, நங்கூரம் என்றும் நீரே. தேவாவும் சமூகமே எனது பிரியமே. தேவாவும் சமூகமே எனது பிரியமே. கர்த்தாதி கர்த்தர் நீரே, கானான் தேசம் நீரே. கர்த்தாதி கர்த்தர் நீரே, கானான் தேசம் நீரே. தேவாவும் சமூகமே எனது பிரியமே. தேவாவும் சமூகமே எனது பிரியமே. ஆதி அந்தம் நீரே, ஆட்கொண்ட சொந்தம் நீரே. ஆதி அந்தம் நீரே, ஆட்கொண்ட சொந்தம் நீரே. தேவாவும் சமூகமே எனது பிரியமே. தேவாவும் சமூகமே எனது பிரியமே. அக்கினி ஜுவாலை நீரே, காலை பனியும் நீரே. அக்கினி ஜுவாலை நீரே, காலை பனியும் நீரே.
தேவாவும் சமூகமே எனது பிரியமே. தேவாவும் சமூகமே எனது பிரியமே. எங்கள் பரலோக தேவனே, உமக்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோப்பா. இந்த அதிகாலை பொழுதுல ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்கும்படி ஆவலோடு உங்களுடைய பாதத்தில் வந்திருக்கிறார்களோ, எங்களையும் எங்கள் குடும்பங்கள் முழுமையும், எங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுடைய சந்ததி, விசுவாச பிள்ளைகள், எங்களுடைய தேசத்தின் ஜனங்கள், உலக நாடுகளின் ஒவ்வொரு பகுதிகளில் இருக்கிற தேவ பிள்ளைகள் மூலமாக அந்த உலக நாடுகளின் பகுதிகளிலே நீர் சந்தித்து வருகிற ஆண்டவரே அநேக ஆத்துமாக்கள் ஆண்டவரே எல்லாரோடையும் இணைந்து எல்லாரையும் அது கரத்தில் ரத்தத்தில் நாங்கள் கொடுத்து இந்த நாளை நாங்கள் ஆரம்பிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளெல்லாம் அது கிருபை நாங்கள் நம்பி இருக்கிறபடி எங்கள் மீதும் எங்கள் குடும்பங்கள், எங்கள் பிள்ளைகள், எங்கள் சந்ததியின் மீதும் இருப்பதாக. உம்மை அறியாத ஜனங்களானாலும் உங்களுடைய சாயலிலே படைக்கப்பட்ட ஒவ்வொரு மீதும் ஒவ்வொருவர் மீதும் கிருபை இருக்கட்டும். எங்களோடு தங்கிருங்க. சமாதானத்தை நதியை போல் பெருகச் செய்யுங்க. தேசத்தின் ஆண்டவரே அநியாயங்கள் அருவருப்புகளை கர்த்தர் மாற்றுங்க ராஜா. இயேசு ராஜா, நீர் ஆளுகை செய்வீராக. எங்களுடைய தேசத்தினுடைய வறுமை, தரித்திரம், ஆண்டவரே நிம்மதியற்ற காரியங்களை எடுத்து போட்டு சமாதானமும் சந்தோஷமும் ஆசீர்வாதமும் அடே பாதுகாவலும் கர்த்தரே தெய்வம் என்கிற அந்த வெளிச்சமும் எங்கள் தேசத்திலே உலக நாடுகளிலே வருவதாக. உமது கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களோடு பேசும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நான் என்னுடைய பிள்ளைகளுக்காக கொஞ்சம் உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலை நிமித்தம் நான் வெளியே இருக்கிறதுனால என்னால் நேற்று கூட வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியல. இருந்தாலும் வசனங்கள்லாம் நான் எடுத்து நான் தியானித்து விட்டேன். ஷேர் பண்ணுறதுக்கு வீடியோவில் முடியல, ப்ராசஸ் ஆகிறதுக்கும் நேரம் ஆயிடுச்சு. அது நிமித்தமாக நேற்று தியானித்த அந்த வேத பகுதி, நான் ஒரு இடத்துலேருந்து இனி ஒரு இடத்துக்கு நான் வந்தபோது சற்று சோர்வோடு அமர்ந்திருந்தேன். அந்த நேரம் ஆண்டவர் என்னோடு பேசின வார்த்தைகளை அதுதான் நான் உங்களோடு கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாய் களைத்து போயிருந்தா இன்று நம்பிக்கை ஊட்டும் இந்த வார்த்தைகளை மனதிலே சிந்தித்து சந்தோஷமாய் நீங்கள் தேவனுக்குள் இருக்க பிரயாசப்படுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரத்தில் என்னோடு கூட மிகவும் நேற்று இடைப்பட்ட ஒரு காரியம் என்ன? நாலாம் வசனம் முதல், அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். இந்த வசனத்தை நான் வாசித்த போது நம்முடைய பிள்ளைகளை குறித்து, நம்முடைய சந்ததியை குறித்து, ஒருவேளை சபையில் வருகிற விசுவாச பிள்ளைகளில் வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகளை குறித்து நமக்கு தேவன் கொடுக்கிற ஒரு நம்பிக்கை என்ன? அவர்கள் நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை கட்டுவார்கள். இன்னைக்கு தாயும் தகப்பனும் சில நாட்களில் பார்த்தீங்கன்னா சில பேருடைய வாழ்க்கையில் முதலாவது அவர்கள் கர்த்தருடைய சித்தத்தின்படி கணவன் மனைவியை இணைக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, அவர்கள் இருவருக்குள் காணப்பட்ட ஒரு மன குலைவுகள். அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது தேவனது எச்சரிப்பை பெற்று தேவனுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் தங்கள் பிள்ளைகளை முழு இருதயத்தோடும் ஒருவரும் இணைந்து ஒரே இருதயமாய் வளர்க்காத காரியங்கள். அதிலும் மேலாய் கூட்டு குடும்பங்களிலே இருக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை வெளியில இருந்தே அநேக சொந்தங்கள், நண்பர்கள் ஒரு குடும்பத்தின் மீது அவங்க வந்து மேற்கொண்டு அவங்க பாஸாக இருந்து அவங்க தலைவராக இருந்து நடத்தப்படுகிற சில குடும்பங்களும் காணப்படுது. அதி நிமித்தமாக அவருடைய வாழ்க்கையில் இந்த வாக்கு தத்தங்கள் ஒருவேளை நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய ஜெனரேஷன் தலைமுறையில் இந்த வாக்கு தத்தங்கள் நிறைவேற தாமதம் ஆகலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அதில் வாசிக்கும்போது உங்களால் சாதிக்க முடியாதது, பெற்றோர் சில நேரத்தில் உலகம் தெரியாதவங்களாக இருப்பாங்க. ரெண்டாவதாக எல்லாரையும் நம்புகிறவர்களாக காணப்படுவாங்க. அடுத்ததாக தன்னுடைய குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் ஆலோசனையை கேளாதபடி யாருடைய ஆலோசனையிலையும் நடக்கும்போது அந்த குடும்பங்கள் எல்லாம் நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் எல்லாம் செய்து முடிக்க முடியாது. ஆனால் அப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு தீபம் ஒன்று அந்த வீட்டில் இற எரிஞ்சு கொண்டிருந்தா, ஒரு மெழுகுவத்தி தன்னைத்தானே அழிக்க ஒப்பு கொடுத்திருந்தா, ஒரு கோதுமை மணி அந்த வீட்டுக்குடைய சகலவற்றிற்காகவும் தன்னை அழிக்க உரு குலைக்க தன்னை ஒப்பு கொடுத்திருந்தா, ஒரு கோதுமை மணி செத்திருந்தா, ஒரு ஊழியத்திற்காக ஒரு கோதுமை மணி மரிச்சிருந்தா, அது மரிக்க ஒப்பு கொடுத்து அதை மரிக்கிற வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். சிலுவையிலே அடிக்கப்பட்ட உடனே ஆண்டவர் இயேசுவினுடைய சரீரத்திலிருந்து ஜீவன் பிரிஞ்சிருக்கிறது வேற. ஆனால் துடி துடித்து கடைசி துளி ரத்தமும் நீரும் தன்னை விட்டு போக, சிலுவை மரணம் அவ்வளோ கொடூரமானது. சிலுவை மரணத்தில் ஒருவர் மரிக்கிறது அவ்வளோ கஷ்டம். ஆனால் அதன் நடுவில் ஆண்டவர் இந்த பாடுபட்டு நமக்காக மரித்து நமக்காகவே அந்த மரண இருளின் பள்ளத்தாக்கை கடந்து போய் உருவ கடந்து போய் நமக்கு அந்த பயத்தை நீக்கி இன்றைக்கு நித்திய ஜீவனை குறித்து ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கிறாரே. அதுபோல் சில பேர் தங்களுடைய வாழ்வில் இவ்வளவு காலம் எவ்வளவு காலம் நான் இப்படியே இருக்கிறது என்கிற ஒரு நிலைமை கூட காணப்படலாம். ஆனால் அவர்களை பார்த்து தான் ஆண்டவராகிய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ யாரையெல்லாம் குறித்து, இப்போ ஊழியர்கள்னா தங்களுடைய பிள்ளைகளை மட்டும் நினைக்க முடியாது, பிள்ளைகளின் பிள்ளைகளை நினைக்க முடியாது, பெற்றால்தான் பிள்ளை இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வசனத்தின் மூலம் பெற்றெடுக்கிற போகிற பிள்ளைகள், பெற்றெடுத்த பிள்ளைகளை குறித்தும் கவலை உண்டு, பெறப்போகிற பிள்ளைகளை குறித்தும் ஒரு கவலை உண்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்று நாம் பார்க்கலாம். இப்போ அந்த கவலைகளோடு பாரத்தோடு வேதனையோடு தன் கண்ணீருக்கு பதில் கிடைக்குமா என்று ஏங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளோட இன்று கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, மறு ஜாதியார் நின்று கொண்டு உங்கள் மந்தைகளை மேய்த்து அந்நிய புத்திரர் உங்கள் பணியா பண்ணை ஆட்களும் உங்கள் திராட்சை தோட்டக்காரருமாய் இருப்பார்கள். இது நம்ம சாதாரணமாக உலக வாழ்க்கையில் நம்ம பார்க்க முடியும். ஒரு சில காலங்கள் எங்களுடைய குடும்பத்தில் அதிகமான புயல் வீசின நாட்களில் என்னுடைய மகன் அவனது இன்சூரன்ஸ் வச்சு தான் எங்களுடைய என்னுடைய ஹஸ்பண்ட்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அப்போ திடீர்னு அவன் அந்த வேலையை விட்டுட்டு வரும்போது எங்களால் என்ன செய்வோம் என்று தெரிய முடியாத சூழ்நிலை. அவனுக்கும் அவனுடைய பாடு. அவன் சொன்னால், நான் எப்படி துன்புறுத்தப்படுகிறேன், அந்த வேலை செய்கிற இடத்துல அவமானப்படுத்தப்படுகிறேன் என்கிறது தெரியாமல் என்னுடைய ரிசல்ட் தான் நீங்கள் பார்க்குறீங்க. என்னுடைய வருமானம், என்னுடைய வருமானம், என்னுடைய வேலையை நிமித்தமாக வருகிற அந்த இன்சூரன்ஸ், இது மேலே தான் அவங்களுடைய கண்கள் இருக்குது. நாங்களும் நானும் என் ஹஸ்பண்டும் என்ன நினச்சோன்னா, இந்த ட்ரீட்மெண்ட்கான பணம் நம்ம நிறையா செலுத்தாதபடி இந்த இன்சூரன்ஸ் நம்மளை காப்பாற்றுதே, அது இல்லையன்று தான் நினைச்சோம். அப்போ அந்த நாட்களை ரொம்ப அதிகமாக ஜெபிச்சு சில மாதங்கள் நினைக்கிறேன், அழுது ஜெபம் பண்ணி உபவாசித்து கண்ணீர் விட்டு ஒவ்வொரு நாளும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்நிய பாஷைகளில் பேசி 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 ஜெபித்த போது தேவன் அந்த வேலையில் மறுபடி நல்ல உயர்வுகளை கொடுத்தார். அப்போ இன்றைக்கு அவனது நிலைமையை தேவன் உயர்த்தி பலருக்கு ஆசீர்வாதமாய் வைத்தது போல இன்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மறுஜாதியார் நின்று கொண்டு உங்கள் மந்தைகளை மேய்ப்பார்கள், அந்நிய புத்திரர் உங்கள் பண்ணையாட்களாய் இருப்பார்கள், உங்கள் திராட்சை தோட்டக்காரருமாய் இருப்பார்கள். இது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். சிறுமைப்படுத்தப்பட்ட காலங்களுக்கும் துன்பத்தை கண்ட ச காலங்களுக்கும் சமமாய் தேவன் மகிழ்ச்சியாக்குவார். நம்முடைய கண்கள் கர்த்தரை மட்டும் நோக்கி கொண்டு இருந்தார். வசனம் சொல்லுகிறது, நீங்க எப்படி இருப்பீங்க? நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள், உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள். நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள். இதை நம்ம வாசிக்கும்போது, இத்தனை உயர்வுகளை கொடுக்கும்போது நாம் நம்முடைய உள்ளம் நன்றியால பொங்கி, நான் அனுபவித்த இந்த சிறுமையின் பாதையில் செல்லுகிற எத்தனையோ கோடி எத்தனையோ லட்ச வாலிபர்களுக்கு நான் சாட்சியாக விளங்குவேன் என்று சொல்லி, நீங்கள் கர்த்தருடைய ஆசாரியர்கள் என்று சொல்லப்படுவீர்கள் என்ற வசனத்தின்படி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த எனது பிள்ளைகளானாலும் சரி, ஊழியத்திலே வருகிற எத்தனையோ மேன்மை அனுபவித்த பிள்ளைகளானாலும் சரி, அவர்கள் அந்த முடிவிற்கு வர வேண்டும். வேலை செய்து கொண்டே எத்தனை பேர் அருமையான ஊழியங்களை செய்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலைமைக்கு தங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். எவ்வளவு பெரிய ஒரு கனம் நிறைந்த ஊழியம். உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள். நான் உலக பிரகாரமான ஒரு வேலைக்காக திருமணம் முடிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் எவ்வளவோ கம்பெனி கம்பெனியாக ஏறி பார்த்தேன். ஆனால் எந்த இடத்துலையுமே எனக்கு ஒரு நல்ல ஒரு நிரந்தரமான வேலைன்னு சொல்ல முடியாது. அப்படி நான் சில வருஷங்கள், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இப்படியே நான் போய்கொண்டே இருந்தேனே தவிர, அந்த நாட்களில் ஆண்டவர் சொன்னார், நீ என்னுடைய கனமான வேலைக்கு உன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும், நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லும்போது வேறு வழி இல்லாதபடி அந்த வேலைகளை தேடி அலைகிறதையும் செய்கிறதையும் விட்டுவிட்டு கர்த்தருக்காக ஒப்பு கொடுத்தேன். இன்றைக்கி அந்த ஊழியத்தை செய்கிறதுனால்தான் இன்னைக்கு உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். கர்த்தருடைய ஊழியத்தை செய்வது நிமித்தம் என்னன்னே தெரியாத ஒரு நிலைமையில ஊழியத்திற்குன்னு அடியெடுத்து வைத்து இன்றைக்கு அவரே மெல்ல மெல்ல நடத்தி வந்து கொண்டு இருக்கிறதுனால இன்றைக்கு உயிர் வாழ்கிறேன். அது ஒன்று என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு லட்சியமாக இருப்பதினால் உயிர் வாழ தேவன் வைத்திருக்கிறார். கனமான ஊழியம் கர்த்தருடைய ஊழியம். அநேகர் சொல்லுவாங்க, இது ஒரு கர்த்தருக்கு சேவை செய்கிறது என்கிறது எத்தனை அவமானம், நிந்தையெல்லாம் வரும். எவ்வளோ பேர் சொல்லுவாங்க, இப்படி ஒரு பிச்சை எடுக்கிற ஒரு தொழில் கூட சில பேர் சொல்லிடுவாங்க வாலிப பிள்ளைகள். ஆனால் வசனம் சொல்லுகிறது, உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள். நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள். வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனாய் இருக்கிறான்.
அப்போ கர்த்தரை உண்மை உத்தமாய் சேவித்தா அதற்கான பலன் நிச்சயமாய் உண்டு, இந்த உலகத்திலேயும் உண்டு. அப்பதான் நம்ம ஒரு சாட்சியாக எழும்ப முடியும். விழுந்த இடத்திலேயே இருந்து கொண்டு கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுவதில்லை, எழுந்து நிமிர்ந்து நின்று அநேகரை இழுத்து கொள்ளுகிற ஒரு கருவிகளாக அவர்கள் மாறுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதுக்கு தாயும் தகப்பனும் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளும் விசுவாச பிள்ளைகளுக்காக கண்ணீர் சிந்துகிற ஊழியர்களும் தேவை. வசனம் சொல்லுகிறது, ஏழாம் வசனம், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாக பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். வெட்கம் அனுபவித்த காரியங்கள் நம்மளால மறக்க முடியுமா? ஆழமான காயங்களை இது ஏற்படுத்துது. ஆனால் ஒன்று தெரியும், அந்த வெட்கத்தை நிமித்தம் அந்த அவமானத்தை நிமித்தம் தான் நாம் அதிகமாக கர்த்தரை அண்டிக் கொண்டோம். வழுவாத ஒரு வாழ்க்கை வாழும்படி பின்னாட்களிலே அவைகள் உதவியாக இருந்தது என்பதை நிச்சயமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் என்று சொல்லி ஒரு பெரிய பட்டியலே போட்டு நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று ஆபகூக் அதிகாரத்தில் நம்ம வாசித்தோம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. அதுபோல கர்த்தருடைய வார்த்தை நித்திய மகிழ்ச்சி என்றால் என்ன? எது இருந்தாலும் இல்லாட்டாலும் நாம் கர்த்தருக்குள்ள இருக்கும்போது நமக்கு கிடைக்கிற அந்த நித்திய மகிழ்ச்சி உலக பிரகாரமான பல சாதனைகளை செய்கிறவர்களுக்கு கிடையாது. தற்காலிகமான மகிழ்ச்சி மட்டும்தான். அடுத்தது அவங்க மறுபடியும் ஓட ஆரம்பிப்பாங்க, அடுத்து ம மறுபடியும் அச்சீவ் பண்ணுறதுக்காகவே வாழுவாங்க. தேவனற்றவர்களாக கூட சில நேரம் ஓடுவாங்க. ஆனால் தேவ பிள்ளைகள் கர்த்தரை மறந்து ஒரு வினாடி கூட வாழ முடியாது. ஆண்டவர் நித்திய மகிழ்ச்சியை தருவார். யாராலையும் பறிக்க முடியாத மகிழ்ச்சி, தனிமையில விடப்பட்டாலும் மகிழ்ச்சி, அப்படியான நா நாளை தேவன் அவர்களுக்கு கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தராகி நான் நியாயத்தை விரும்பி கொள்ளை பொருளினால் இடப்பட்ட தகன பலியை வெறுக்கிறேன். நான் அவர்கள் கிரியை உண்மையாக்கி அவர்களோடு நித்திய உடன்படிக்கை பண்ணுவேன். அன்றைக்கு எதற்கெல்லாம் மனம் தளர்ந்து போய் யாருக்கெல்லாம் ஜெபித்து உபவாசித்து இன்னும் மாறுதல் நான் நினைக்கிற அளவுக்கு வரலேன்னு ஏங்கிட்டு இருக்கீங்களோ, வார்த்தை சொல்லுகிறது, நான் கண்ட தகன பலியே வெறுக்கிறேன்னு சொல்லும்போது பாவத்தோடு ஒருவர் ஊழியம் செய்வதை எப்படி தேவன் ஏற்றுக்கொள்ள முடியும்? இன்னும் விட்டுவிட வேண்டிய அநேக காரியங்கள் இருக்கும்போது கர்த்தருடைய கனமான ஊழியத்தை எப்படி செய்ய முடியும்? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நான் நியாயத்தை விரும்புகிறேன், கொள்ளை பொருளினால் இடப்பட்ட தகன பலியை வெறுக்கிறேன். ஆண்டவர் என்னை ஊழியத்திற்கு அழைத்த போது ஊழியம்னா என்னன்னே தெரியாது.
ஜெபிக்க மட்டும் செய்தேன். ஊழிய வேலைக்கு போய் நான் சம்பாதிச்சு என் குடும்பத்தை காப்பாற்ற முடியலையே ஆண்டவரே, உங்களுக்காக நீங்கள் கூப்பிட்டுட்டீங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாது என்று சொல்லும்போது, நீ என்னை சார்ந்து வாழ வேண்டும், நீ உனக்குன்னு இந்த தொழிலையும் கூட நீ வீட்டில் உட்கார்ந்து செய்யலான்னு நினைக்காத, முழுமையாக என்னை எனக்கு உன்னை ஒப்புக்கொடு. நான் ஒப்பு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு தேவைகளுக்காக அதிகமாய் தினந்தோறும் ஜெபிப்பேன். என் ஹஸ்பண்டை நீர் ஆசீர்வச்சிரும், எனக்கு வேலைக்கு போக முடியாது, நீங்கள் கூப்பிட்டுட்டீங்க, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல என்று சொல்லி ஜெபித்த போது அந்த ஜெபத்தை தேவன் கேட்டு ஆசீர்வதித்தார். இன்னைக்கு வசனம் சொல்லுகிறது, நியாயத்தை விரும்புகிற நான், கொள்ளை பொருளினால் இடப்பட்ட தகன பலியை வெறுக்கிற நான் அவளை கிரியைகளை உண்மையாக்குவேன், அவளோடு நித்திய உடன்படிக்கை பண்ணுவேன். இப்போ அவர்களுடைய சந்ததி என்ன செய்திருக்குமா? உலகத்தில் அறியப்பட்டிருக்கும். ஒன்பதாம் வசனம், அவள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும். அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாத ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்ளுவார்கள். அப்போ எப்போ இந்த வார்த்தை இதெல்லாம் வரும்னா, ஏகப்பட்ட எதிர்நீச்சல் ஜெபங்களும் ஏகப்பட்ட எதிர்ப்புகளும் எல்லாம் வந்து ஆயிரம் பதினாயிரம் அம்புகள் அம்புகள் நம்ம சந்ததியை தாக்கினால் அதற்கு நடுவில் அவர்களை விட்னஸாக தேவன் நிறுத்தும் போது தான் ஈசாக்கை போல உம்மோடு கர்த்தர் இருக்கிறாராமே, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்கிற சாட்சிகள் வரும். அவர்களை நிலை நிற்க வைக்கிறதற்கு நம்முடைய ஜெபங்கள் தேவை. நாம் அதற்காக உபவாசித்து ஜெபித்து ஆண்டவர் சமூகத்தில் நாம் அவர்களை ஆவிக்கு உரியவர்களாக ஒப்பு கொடுத்து நாம் நம்மோடு பேசுகிற வசனங்களுக்கு ஏற்ப நம்முடைய சந்ததியை நமது கண்களால் கண்டு விசுவாசித்து போராடி நாம் தெய்வ சமூகத்தில் விதைக்கும் போது அந்த விதைகளுக்கு பலன் உண்டு. ஏசாயா அறுபத்தி ஒன்றில் கடைசி வசனம் சொல்லுகிறது, பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போல தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை முளைப்பிப்பது முளைவிப்பது போல. அப்போ நாம் விதைத்து கொண்டே இருக்கிறோம். இன்னும் பரிசுத்தத்துக்கு, நீதிக்கு, இன்னும் பிரதிஷ்டைக்கு, இன்னும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்வதற்கு, இன்னமும் ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீரோடு விதைப்பதற்கு, உபவாசிப்பதற்கு, அநேக காரியங்கள் இப்படி விசுவாசத்தை அறிக்கையிடுவதற்கு, நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருப்பதற்கு, துதிப்பதற்கு, இடைவிடாத தேவனுக்கு சேவை செய்வதற்கு நாம் ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் எதையெல்லாம் நாம் விதைத்திருக்கிறோமோ, உலகம் நம்மை அறியாமல் இருக்கலாம், அந்தரங்கத்திலே செய்கிறோமே அந்த காரியத்தை ஆண்டவர் என்ன செய்வாரா? எல்லா ஜாதிகளுக்கு முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேல அந்த அபிஷேகம் இருந்து அவரை அவரை எவ்வளவாய் உயர்த்தினது நாம் அறிந்திருக்கிறோம். ஏசாயா அறுபத்தி ஒன்று மறுபடியும் ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து மேலே இருந்த அபிஷேகத்தை நம்ம ஏன் வாஞ்சிக்க கூடாது? நிறைய பேர் அபிஷேகத்தை தவறாக சொல்கிறவங்க, அந்நிய பாஷைக்கு பேசுகிறவங்களை தவறாக சொல்கிறவங்க நிறைய பேர் காணப்படுறாங்க.
அவருடைய வாழ்க்கையில் என்ன ஒரு வித்தியாசம் இருக்குது, எங்களை விட மோசமாக இருக்கிறாங்கலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து மேலே இருந்த அபிஷேகம் அப்படிப்பட்டதான் அவர் மேலே இல்லை. சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். அவர் ஜெபாலயத்தில் எடுத்து வாசிக்கும் போது அதெல்லாம் அவர் சொல்லுகிறார். அபி இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதல், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை, கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூற கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை கூறமும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்ய, துயரப்பட்டவர்களை சீர்படுத்த, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை, துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை, ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்க என்னை அனுப்பினார். இப்போ இந்த அபிஷேகம் இயேசு கிறிஸ்து மேலே இருந்து எத்தனை நீதியின் விருட்சங்களை முளைக்க பண்ணினதோ அது அதே அபிஷேகத்தினால் என்னை நிரப்பும் என்று சொல்லி நாம் கேட்கும்போது அந்த அபிஷேகத்தை தேவன் தருகிறார். பரமன் இயேசுவை நிறைத்தீரே, பரிசுத்த ஆவியால் நிரப்பிடும், உந்தன் சீஷருக்கு அளித்தீரே, அன்பின் அபிஷேகத்தை எனக்கு தந்துவிடும் என்ற அருமையான ஒரு பாடல் உண்டு. சகோதரர் தினகரன் அவங்க பாடுவாங்க. எனக்கு அந்த பாடல் ரொம்ப பிடிக்கும். பாடி மகிழ்ந்த காலங்கள் எத்தனையோ உண்டு. இப்போ தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, இப்படிப்பட்ட அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு என்னை போலவே நீ சேவை செய்யும் போது, என்னை போலவே நீ ஆண்டவருடைய என்னை பிதாவினுடைய பாரத்தை சுமந்தவளாய் நீ வாழும்போது, உன் சந்ததியின் மீது இப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்துக்காக நீ ஏங்கும் போது, அதை நீ உரிமை பாராட்டி அதை சொல்லும் போது அவர்கள் எப்படி இருப்பாங்க? தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் என்னப்படுவார்கள்? இந்த கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு தெரிய முன்னாடியே கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தேன்னு ஆண்டவர் சொன்னார். முதலாவது நான் கேத்தலிக் குடும்பத்திலேருந்து எப்படி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தேன். காலேஜ் படிக்கும்போது ஸ்டோரி புக்கு வாசித்து கொண்டிருக்கும்போது நான் படுத்து உறங்கினப்போ ஆண்டவர் கேட்டது, மதியம் உனக்கு நான் என்ன ஆவியை கொடுத்தேன், நீ என்ன செஞ்சிட்ருக்க? ஆனால் எனக்கு அப்போல்லாம் அபிஷேகம்னா என்னன்னே தெரியாது. நான் பயந்து போயிட்டேன். எழுந்து போ சண்டே கிளாஸ் எடுக்க என்று ஒரு அதட்டுகிற சத்தத்தை கேட்டேன். ஆனால் அதை என்னை கைட் பண்ண யாரும் இல்லை, சர்ச்சில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஒரு ஆன்ட்டிக்கிட்ட போய் கேட்கும்போது அவங்க, நீ என்ன செய்துட்டு இருந்த? கதை புஸ்தகம் வாசி முடிச்சுட்டு நைட்டில் தூங்கினேன். அப்போ வந்து உன்னோட ஆண்டவர் பேசவே மாட்டார், பரிசுத்த நபர்களோடு தான் பேசுவார் சொன்னார். அப்போ சத்தியம் தெரியாதனாலும் சரி அப்படி தான் போல இருக்குன்னு நினச்சிட்டேன். ஆனால் ஆண்டவர் பாருங்கள், அந்த நேரத்திலேயே அபிஷேகித்திருந்தால் இன்றைக்கி இதை கேட்குற எத்தனையோ பேர் அந்நிய பாஷை பேசாமல் இருக்கலாம். ஆவியானவரை நம்பாத சபைகளுக்கு கூட நீங்கள் போயிட்டு இருக்கலாம். ஆவியானவர் குறித்த நிறைய டவுட்டு கூட உங்களுக்கு இருக்கலாம். எனக்கு இருந்துச்சு.
அதனால் அனாயிண்டிங்கை பெற்றுக்கொள்றதுக்கு ஏங்க வச்சார். பல காலம் அவரை உதறினேன், உதறி தள்ளினேன். ஆவியானவர் கிட்ட வரும்போதெல்லாம் நான் மூடி போட்டு என்னை அடைத்து கொள்ளுவேன். ஓடி போகணும் அந்த அப்படின்ற நேரத்தில், அபிஷேகத்தில் நிரப்பப்படுகிற நேரத்தில் எனக்குள்ளேயே நான் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வைத்திருந்தேன். அதையும் மீறி தேவன் அபிஷேகிக்கிற நாள் வந்தது. அதுக்கு ஏங்க வைத்தார். பல பிரச்சனைகள் வழியாக கடந்து போக பண்ணினார். இன்றைக்கு நம்ம ஸ்டபர்னாக இருக்கும்போது தான் நம்ம நிறையா ஒரு ஒரு பிடிவாதமாக இருக்கும்போது, என்னுடைய டாக்டரின், என்னுடைய கொள்கை, நான் இப்படி தான் என் குடும்பத்தில் இதை தான் சொல்லியிருக்காங்க, அதை தான் நான் செய்வேன்ற மாதிரி ஒரு நம்ம உள்ளத்தில் ஒரு வெறித்தனம் வந்து வைராக்கியமாக இருக்கும்போது தான் நிறைய சஃபரிங் வழியாக, பாடுகள் வழியாக அது போய் தான் நம்ம வந்து அச்சீவ் அதை வந்து சுதந்திரிக்கிறோம். அப்படி இல்லாதபடிக்கு நாம் இருந்தால் மிகவும் அருமையாக இருக்கும். பாதைகள் நல்லா நிம்மதியாக இருக்கும். அங்கே போய் ஒரு ப்ராசஸ் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போது அடுத்த உடைப்பும், அடுத்தது நொறுக்கப்படுறதும், அடுத்தது சுட்டு எரிக்கப்படுறதும், அந்த நல்லா எப்படி அந்த மண் பானையை வந்து நெருப்பில் சுடுறாங்களோ அந்த மாதிரி அனுபவம் மாறி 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 வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். அதுக்குள்ளே அப்படி ஒரு நிலைமை வரும். அதனால தான் வார்த்தையை நம்பணும். வசனம் சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்களாக இருப்பாங்க, இவங்கெல்லாம் இந்த ஆசீர்வாதத்தை பெறுவாங்க என்று சொல்லி இந்த நாட்களை ஜீவிக்கிற காலங்களுக்காக நாம் எடுத்துக்கொண்டார். இப்படிலாம் நான் தியானிக்கும்படி கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். என் உள்ளத்தை ஆறுதல் படுத்தினார். அதனால் தான் நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லியிருக்கிறார் வசனத்தில். இன்னைக்கு எதெல்லாம் பார்த்து உள்ளம் வந்து குமுறி போய் வேதனையோடு இன்னமும் பதில் இல்லை அப்படின்னா இயேசு ஜீவிக்கலையா? இயேசு உயிரோட இல்லையா? உங்கள் ஜெபத்தை கேட்க மாட்டாரா? என் ஜெபத்தை கேட்க மாட்டாரா? அவர் என்ன கடினமான ஒரு மனுஷனா கேட்டு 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 செய்யாமல் இருக்கிறதுக்கு? சில பிள்ளைகளை மாதிரி அம்மா அப்பா என்ன சொன்னாலும் அசையவே மாட்டேன்னு என்று சொல்லுகிறதற்கு அப்படிப்பட்ட ஒருவர் கிடையவே கிடையாது. அவர் இரக்கம் உள்ளவர், சாந்தம் உள்ளவர், நீடிய பொறுமை உள்ளவர். அவர் கர்த்தராக இருக்கிறதுனால தான், அவர் மாறாதவராக இருக்கிறதுனால தான் நாம் வந்து இன்னும் அழியாமல் இருக்கிறோம். இன்னும் நம்மக்கிட்ட நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் தேவன் வந்து வெளிப்படலை, ஆனால் பொறுமையாக இருக்கிறார். இதே மாதிரி தான் நம் சந்ததியின் மீதும் இம் அதாவது ஆவிக்குரிய பிள்ளைகளாக இருக்கலாம், பூமிக்குரிய பிள்ளைகளாக நமக்கு சொந்த பிள்ளைகளாக கொடுத்துருக்கலாம், ஜெனரேஷனாக இருக்கலாம், எல்லார் மேலேயும் அவர் பொறுமையாக இருக்கிறார். ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, புகலிடம் உண்டு, கன்மலை உண்டு, கோட்டை உண்டு, நம்பத்தக்கவர் ஒருவர் உண்டு. ஒருவராலையும் தேவனுடைய திட்டத்தை அழிக்க முடியாதபடிக்கு கிரியை செய்கிற கர்த்தர் உண்டு. ஏசாயா அறுபத்தி ஒன்று கடைசி வசனத்தின்படி தேவன் நம்ம என்ன விதைக்கிறோம், எப்படிப்பட்ட விதத்திலெல்லாம் நம்ம நம்மளை ஒப்பு கொடுக்கிறோம், அதையெல்லாம் பார்க்கிற தேவன் நிச்சயமாய் கண்ணீருக்கு பதில் தருவார். ஜெபிக்கலாமா? எங்கள் தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைகளை கொண்டு இன்று உங்கள் ஜனங்களோடு பேசியிருக்கிறீரப்பா.
ஆண்டவரே, அநேகர் நம்பிக்கையற்ற பிள்ளைகளாக காணப்படலாம். உம்மீது நம்பிக்கை இருக்கும், ஆனால் உலகத்தை பார்க்கும்போது மாறுதல் இல்லாததுனால யாரெல்லாம் உடைக்கப்பட்டு காணப்படுகிறாங்களோ, இன்று அவர்களோடு பேசியிருக்கிற ஜீவ வார்த்தைகள் அவர்களுக்குள் நம்பிக்கை மாத்திரமல்ல, அந்த நம்பிக்கை கொடுக்கிற பலன்களால், விசுவாசம் கொடுக்கிற பலன்களால், கர்த்தருடைய வார்த்தை மாறாதது, அது ஜீவன் உள்ளது, தீர்க்க தரிசனமாக இன்று நிறைவேறும் என்று விசுவாசிக்கிற தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இன்று முதல் ஆண்டவரே அவர்கள் விதைத்ததற்கான நற்பலனை பெறும்படி நடத்துவீராக. அவர்களை குடும்பங்கள் கட்டப்படுவதாக, அவர்களை சந்ததி பூமியிலே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்பது எழுதப்படுவதாக, பிரகாசிக்கப்படுவதாக. அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தருக்காக சேவை செய்யும் ஊழியர்களாக நிலை நிறுத்துவீராக. உலக பிரகாரமாக கரங்களின் பிரயாசத்தை அவர்கள் சாப்பிடத்தக்கதான நல்ல வேலை, நல்ல வருமானத்தை கொடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து உங்களை அவர்கள் மகிமைப்படுத்தி மேன்மைப்படுத்தி பிரகாசிக்கும் நட்சத்திரங்களாய் ஜொலிக்க ஆண்டவரே கிருபை தருவீராக. எந்த நோக்கத்திற்காக இந்த உலகத்திற்கு எங்களை அனுப்பினீரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம், விசுவாச பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம், உம்மை அறியாத ஜனங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீங்களே அவர்களை மென்மையாய் நடத்துவீராக. பேசும் தெய்வம் நீர் என்பதை வெளிப்படுத்துவீராக. எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.